அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜனவரி மாதம் நான்காம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மார்கழி இருபதாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் துறவு, குறள் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது. பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். தெளிவுரை: பற்றுக்கள் அற்ற நிலையே பிறவித் துன்பத்தை ஒழிக்கும், இல்லையெனில் நிலையாமை காணப்படும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்கள் குழந்தையின் கல்வி குறித்து வகுப்பு ஆசிரியரை சந்தித்து பேசுவீர்கள் என்று. வீடு கட்டுவது மற்றும் புதிய வீடு வாங்குவது பற்றிய குழப்பம் சரியாகி முடிவு இன்று கைகூடி வரும். பணத்தின் மீது ஆசை அதிகமாகும் என்று. நிலம் தொடர்பான விவகாரங்கள் ஏற்படும் இன்று. இன்று உங்கள் மனைவி மற்றும் அம்மா இருவரும் சேர்ந்து ஏதாவது ரகசியத்தை மறைப்பது போல உங்களுக்கு தோன்றும். ஒரு மடங்கு முயற்சியும் பல மடங்கு உழைப்பும் இருந்தால் ஊறுகாய், அப்பளம், வடகம், ஸ்நாக்ஸ் இந்த மாதிரியான தொழில் செய்பவர்கள் நல்ல வருமானம் பார்க்கலாம். கோச்சாரத்தில் கிரக அமர்வுகள் அப்படித்தான் இருக்கிறது. உங்களுடைய ஈகோவை தொட்டு பார்த்தவர்களுக்கு நீங்கள் உங்களின் இன்னொரு முகத்தை காட்டுவீர்கள். தோட்டத்து கிணற்று நீர் பாசத்திற்கு மோட்டார் போடும் பொழுது ஈரமான கையுடன் போட வேண்டாம். வருகின்ற இரண்டு மூன்று நாட்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஷாக் அடிக்க அதிக வாய்ப்பு உண்டு. கவனமுடன் கையாள வேண்டும். அழகு கலை, அழகு சாதனம், அழகு நிலையம், வாசனை திரவியம் இந்த தொழில் வளர்ச்சியடையும் காலம். ஆர்கெஸ்ட்ரா தொழில் செய்பவர்களுக்கு வெளிநாட்டு அழைப்பு வரும். நல்ல பிரபலமாக வாய்ப்பு ஏற்படும். மெடிக்கல் ஸ்டோர், மருத்துவமனை, மளிகை கடை, வெல்டிங் போன்றவற்றிற்கு நல்ல ஏற்றம் பெறும் அமைப்பு இருக்கின்றது என்று. உங்களின் பெண் குழந்தை மூலம் நீங்களும் கடல் கடந்து பயணம் செய்யும் சூழல் ஏற்படும் என்று. சில்லறை கடை வைத்து நடத்துபவர்கள் கோபத்தை விட்டுவிட வேண்டும். அப்பொழுதுதான் வாடிக்கையாளர்கள் வருவார்கள், வியாபாரம் பெருகும். நிறைய நாட்கள் விற்காமல் இருந்த சொத்து விற்று இப்பொழுது மகள் அல்லது மகனின் திருமணத்தை மன சஞ்சலம் எதுவும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க திட்டமிடுவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, அம்மை, தீக்காயங்கள், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி அல்லது நாய் வளர்த்தல் மூலமாக ஏற்படும் உபாதைகள் இப்படியாகத்தான் இருக்கிறது. இன்று நீங்கள் திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ரமேஷ், நிஷா, அழகர்சாமி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ், கீதாஞ்சலி, சுரேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, வெண்டைக்காய், பாகற்காய், கிழங்கு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். இன்றைய நாள் பொதுவாக இப்படித்தான் இருக்கும். அதாவது குழந்தைகளின் கல்வி, வகுப்பு ஆசிரியரை சந்தித்து பேசுவீர்கள். நல்ல கல்வி முறை புகுத்தப்படும். வீடு கட்டுவது மற்றும் புதிய வீடு வாங்குவது குழப்பம் சரியாகி முடிவுக்கு வரும். விற்காமல் இருந்த சொத்து விற்று பணம் கைக்கு வரும். கவனம் இருக்க வேண்டியது மின் சாதனங்களை கையாளும் பொழுது. பயணம், கடல் கடந்த பயணம் ஏற்படும். தொழிலில் நல்ல வருமானம், முயற்சியும் உழைப்பும் இருக்க வேண்டும். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் பச்சை மற்றும் ப்ளூ. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.